மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான கனிவான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் பாட்டுப்புலவன் பாரதியினுடைய பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் பார்த்து வருகிறோம். கௌரவர்களினுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற பஞ்சபாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தினுடைய அவையிலே இப்பொழுது பீஷ்மருக்கு முன்னால், விதுரனுக்கு முன்னால், கௌரவர்களுக்கு முன்னால், கௌரவர்களினுடைய துரியோதனாதியர்களினுடைய மாமனாகிய சகுனிக்கு முன்னால் பஞ்சபாண்டவர்கள் வீற்றிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே சகுனி பேச ஆரம்பிக்கின்றான். சகுனியினுடைய பேச்சு புகழ்வதாகவும் இருக்கிறது, கிண்டலாகவும் இருக்கிறது, கேலியாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் பிள்ளையை கிள்ளி விடுவதும் அதே பிள்ளையினுடைய தொட்டிலை ஆட்டி விடுவதும் ஆக சகுனி நாடகத்தை நடத்துகின்றான். பிள்ளையை கிள்றது, தொட்டிலை ஆட்டுவது என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போல புகழ்கிறானா இல்லை கிண்டல் செய்கிறானா இல்லை கேலி செய்கின்றானா என்றே தெரியாத அளவிற்கு சகுனி பேச்சை ஆரம்பிக்கின்றான். வா வா தர்மபுத்திரனே, வரவேண்டும் வரவேண்டும், தர்மபுத்திரனே வரவேண்டும் வரவேண்டும். மல்யுத்த வீரர்கள் எல்லாம் உங்கள் வருகைக்காகத்தான் காத்து கிடந்தார்கள். விற்போரிலே உங்களுக்கு நிகரான வீரர்கள் இல்லை என்று நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். விற்போரினால் இந்த உலகத்தையே, உலகத்தின் பொருள்களையே நீங்கள் மீட்டி இருக்கிறீர்கள், ஈட்டி இருக்கிறீர்கள். விற்போரிலே நீங்கள் தான் சிறந்தவர்கள் என்பதனை இந்த உலகத்திற்கு காட்டிய நீங்கள் இந்த சூதாட்டத்திலும் எந்த நிலையிலே இருக்கிறீர்கள் என்று இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காகத்தான் இந்த சூதாட்டத்தை இங்கே அரங்கேற்றி இருக்கிறோம், அரங்கேற்ற இருக்கிறோம். விற்போரினால் நமது குலம் தழைக்க செய்தவர்கள் நீங்கள். மனத்தளவிலே, எண்ணத்தளவிலே, சிந்தை அளவிலே பஞ்சபாண்டவர்கள் வேறு, கௌரவர்கள் வேறு. பஞ்சபாண்டவர்களை வீழ்த்த வேண்டும், பஞ்சபாண்டவர்களுடைய வளர்ச்சியை முறியடிக்க வேண்டும் என்று நினைக்கிற துரியோதனன் உள்ளிட்ட தம்பியர்களோடு அவர்களோடு இணைந்து ஆலோசனை செய்து சதிவலை பின்னுகின்ற சகுனி ஏதோ பஞ்சபாண்டவர்களும் இவர்களும் ஒன்றுதான் என்று பேசி காட்டுகின்றான். நம் குலம் தழைப்பதற்காக நீங்கள் விற்போரிலே பல்வேறு வெற்றிகளை சந்தித்தீர்கள். இப்பொழுது சூதாட்டத்திலும் நீங்கள் எந்த அளவிலே உயர்ந்தவர்கள், எந்த அளவிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதனை இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். உங்கள் வலிமை சூதாட்டத்திலே என்ன, உங்கள் தேர்ச்சி என்ன, உங்கள் இடம் என்ன, உங்கள் ஆற்றல் என்ன என்பதனை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த சூதாட்ட விளையாட்டு என்று சகுனி சொல்லுகின்றான். சொல்லுகின்றான் சகுனி, அறத்தோன்றல் உன் வரவினை காத்து உளர் கான். மல்வுரு தடந்தோளார் இந்த மன்னவர் அனைவரும் நெடும்பொழுதாய் வெல்லுரு போர் தொழிலால் புவி வென்று நம் குலத்தினை மேம்படுத்தீர். வல்லுரு சூதி எனும் போர்தனில் வலிமைகள் பார்க்குதும் வருதி என்றான். வருதி, வரவேண்டும் வரவேண்டும், உங்கள் வலிமை சூதாட்டத்திலே என்ன என்று பார்த்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் ஏதோ இவர்கள் விரும்பியதைப் போலவும் இவர்கள் அதிலும் வெற்றி பெற்று நாம் எல்லாவற்றிலும் வெற்றியாளர்கள் என்று பஞ்சபாண்டவர்கள் விரும்பியதைப் போலவும் ஒரு வார்த்தையை இடையிலே கோர்த்து விடுகிறான் சகுனி. இதுவரை நீங்கள் வில்லாற்றலால் நம் குலத்தை மேம்படுத்தினீர்கள், அவர்கள் வேறு இவர்கள் வேறு என்று பிரிவினைவாதம் பேசுகின்ற சகுனி நம் குலத்தை மேம்படுத்தினீர் என்று ஒரு பகட்டு வார்த்தையை சொல்லுகின்றான். மல்லுரு தடந்தோழர், மல்யுத்த வீரர்கள் எல்லாம் உங்கள் வருகைக்காக காத்திருந்தார்கள். இந்த சூதாட்டத்திலும் உங்கள் இடம் என்ன என்பதனை நீங்கள் காட்டிவிட வேண்டும். எல்லாவற்றிலும் வலிமையானவர்கள் பஞ்சபாண்டவர்கள் என்று இந்த உலகம் சொல்லட்டும் என்பது போல ஒரு புகழ் உரையை, அதே நேரத்தில் ஒரு ஏய்ப்பு உரையை சகுனி நிகழ்த்துகின்றான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தருமன் எதிர் உரை நிகழ்த்துகின்றான். சரி, சூதாட்டத்திற்கு நான் நாங்கள் வந்து விடுகிறோம், இதிலும் நாங்கள் தயார்தான், இதிலும் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று உடனடியாக தருமன் சொல்லவில்லை. இது சதி இல்லையா தருமன் கேட்டான். இது சூது இல்லையா? இந்த சதி செய்வதும் சூது என்பதும் அறத்திற்கு மாறுபட்டதல்லவா? இதற்காகத்தான் எங்களை அழைப்பு விடுத்தீர்களா? எங்களை அழைத்து இந்த சூதாட்டத்திலே ஈடுபடுத்துவதற்காகத்தான் எங்களை அழைத்தீர்களா? இந்த சூதாட்டத்திலே ஏதேனும் பெருமை இருக்கிறதா? இதிலே அறம் இருக்கிறதா? தர்மம் இருக்கிறதா? நீதி இருக்கிறதா? நேர்மை இருக்கிறதா? நியாயம் இருக்கிறதா? இந்த சூதாட்ட வெற்றி என்பது போர்க்களத்திலே சந்தித்து வெற்றி பெறுவதற்கு இணையாகுமா? அந்த பெருமையை இது தருமா? ஆரம்ப காலத்திலிருந்தே எங்களிடம் நீங்கள் வன்மம் வைத்திருக்கிறீர்கள் என்பதனை நான் நன்கு அறிவேன். எங்களை அழிப்பதற்காக, எங்களை ஒழிப்பதற்காக நீ செய்யும் முயற்சிதான் இது என்பதனை நான் நன்கு அறிவேன். இந்த பிறவியிலும் சரி, அடுத்த பிறவியிலும் சரி, தர்மத்தை அழிப்பதுதான் இந்த சூதாட்டம்.
எப்படியும் எங்களை அழித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சூதாட்டத்தை நீ நிகழ்த்துகின்றாய் என்பது எனக்கு நன்கு தெரியும். இந்த சூதாட்டத்திலே எந்த வகையிலே தர்மம் இருக்கிறது, அறம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது? இது அறத்திற்கு மாறான செயல். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று சொல்வாரே வள்ளலர் வள்ளற் பெருமான், அது மாதிரிதான். நல்லவனை போல நடித்து எங்களை நாசவலைக்குள் சிக்க வைக்கிறாயே சகுனி என்பதைப் போல தருமன் பேசினான். இந்த பிறவியாக இருந்தாலும் அடுத்த பிறவியாக இருந்தாலும் எந்த பிறவியாக இருந்தாலும் தர்மத்திற்கு மாறுபட்டதுதான் இந்த சூதாட்டம் என்று சொல்லுவதைப் போல தருமன் எதிர்த்து பேசினான். தருமன் அங்கு இவை சொல்வான்: ஐய சதியுறு சூதினுக்கு என அழைத்தாய், பெருமை இங்கு இதில் உண்டோ? அறப்பெச்சி உண்டோ? மறப்பீடு உளதோ? வருமம் நின் மனத்து உடையாய், எங்கள் வாழ்வினை உகந்து இலை எனல் அறிவேன். இருமையும் கெடுப்பதுவாம் இந்த இழி தொழிலால் எமை அழித்தல் உற்றாய். இருமைக்கும் இம்மை மறுமை இரண்டிலும் தர்மத்தை கெடுக்கக்கூடியதுதான் இந்த சூது. இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதாகத்தான் தருமன் பேசுகின்றான். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சகுனி கலகல என்று சிரித்தான். அந்த சிரிப்பிலே ஒரு எக்காலம் இருந்தது, எகத்தாளம் இருந்தது, ஒரு நக்கல் இருந்தது, ஒரு நையாண்டி இருந்தது. சிரித்துவிட்டு சகுனி சில செய்திகளை சொல்லுகின்றான். என்ன சொல்லியிருப்பான், என்ன சொன்னான் என்பதனை நாளைய தினம் சந்திப்போம். அவை குறித்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.